தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Who is விஜய்? விஜய்னா யாரு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய் வந்து மதுரையில் ரெண்டாவது மாநில மாநாடு நடத்துகிறாப்புல. அப்படியே சுவர் விளம்பரம். இவருக்கு பார்த்தா ஒரு சில நடிகர்கள் ஆதரவு, சவுந்தரபாண்டியன், நடிகர் செந்தில் இவங்களாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. வடமாநில பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு விஜய் 60% வாக்குகளை பெறுவார், 50% வாக்குகளை பெறுவார், 40% வாக்குகளை பெறுவார், தேர்தல் முடிவு விஜய் முதலிடம், அதிமுக இரண்டாவது இடம், திமுக மூன்றாவது இடம், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது, நாம் தமிழர் கட்சிக்கு 1% வாக்கு கூட கிடைக்காது அப்படின்னு செய்திகள் பரபரப்பாக வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் பரபரப்பாக விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் பரபரப்பே இல்லாமல் அவர் வீட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கார். அதுதான் விஜய். Who is விஜய்? அவர் தான் விஜய். யார்? எந்த பரபரப்புமே இல்லாமல் படுத்து தூங்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் விஜய். இந்த விஜய் யாருன்னு கேட்டால் நடிகர் சந்திரசேகருடைய மகன், சோபா சந்திரசேகருடைய மகன், பாடகர் கந்தசாலா அவர்களுடைய பேரன், பாடகர் சுரேந்தர் அவருடைய அக்கா மகன். இவர் சின்ன வயசுலேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. 1989இல் வெளியான இந்த நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படம் மூலம் ஒரு நடிக்க ஆரம்பித்தாப்புல. அப்போம்லாம் அவருடைய திரைப்படங்கள்லாம் டபுள் மீனிங்கில் தான் பேசுவாப்புல. பூவே உனக்காகங்கிற ஒரு படம் திருப்புமுனையை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். இன்றைக்கி சம்பளம் 250 கோடி ரூபா வாங்குறாப்புல. ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சாப்புல, 2 குழந்தைகள் இருக்குது. அவங்க மனைவியோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதே கேள்விக்குறி. திரிஷாவோட கும்மாளம் அடிச்சிட்டு இருக்காப்புல, அதான் உண்மை. தண்ணி அடிச்சுட்டு நல்லா படுத்து தூங்குறாப்புல, அதான் உண்மை. இந்த விஜய் இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தார். ஆனால் கட்சி ஆரம்பித்து லெட்டர் பேடு கட்சியாக தான் இருக்குது. கட்சி தொண்டர்கள் இவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய விஜய் எந்த கவலையுமே இல்லாமல் நல்லா வீட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கார் ஏசியில். ஒரு பொது வாழ்வுக்கு வரதா அறிவித்தார். ஆனால் பொது வாழ்வுக்கு வர்றவங்க வந்து பொதுமக்களை சந்திக்கணும், பொது பிரச்சனைகளை தலையிடணும், பொதுமக்களுக்காக வேண்டி போராட்டம் நடத்தணும், எதுவுமே அவர் கண்டுக்கலை. எந்த கவலையும் இல்லாமல் நல்லா ஹாயாக படுத்து தூங்குறாப்புல. இன்றைக்கி ரசிகர்கள் அவரை நம்பி காசை இறைக்கிறாங்க. ஃப்ளக்ஸு, நோட்டீஸு, பேனரு, துண்டு பிரசுரம், மாநாட்டுக்கு கொடி, அப்புறம் வேன் பிடிச்சி போகிறாங்க, நல்லா பரபரப்பாக இருக்காங்க, சுவர் விளம்பரம்லாம் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அங்கே ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்கார். ஏன்னா விஜய்க்கு அரசியல்னாலே என்ன தெரியாது. அரசியல்னால் கிலோ என்ன விலை அப்படின்னு தான் தெரியும். அவருக்கு தேவை அந்த 250 கோடி ரூபா பணம், அவர் சினிமாவில் இயக்குனர் எழுதி கொடுத்த வசனத்தை வாசிக்கிறது, இதுதான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. விஜய்க்கு கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே தெரியாது. ஆனால் அவரை நம்பி இன்றைக்கி தற்குறி தொண்டர்கள் இருக்காங்க, காசை இறைச்சிட்டு இருக்காங்க வீணா. 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு விஜய் காணாமல் போவார், அது மட்டும் உறுதி. தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பிறகு விஜய் விரக்தியில் கட்சியை கலைச்சிட்டு ஒன்று பாஜக பக்கம் போவாப்புல, இல்லாட்டினா காங்கிரஸ் கட்சியோட போய் இணைவார், இல்லாட்டினா திமுக கூட போய் சேர்ந்துருவார். அதுதான் உண்மை.
இதனால் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. அவருக்கு கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் அப்படின்னு முட்டாத்தனமாக சொல்கிறாப்புல. எவனா எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு கீரியும் பாம்பும் என் பிள்ளைங்கன்னு சொல்ல முடியுமா? எலியும் பூனையும் என் பிள்ளைங்கன்னு சொல்ல முடியுமா? எலியும் பூனையும் என் பிள்ளைங்கன்னு சொல்ல முடியுமா? கீரியும் பாம்பு என் பிள்ளைங்கன்னு சொல்ல முடியுமா? எலியும் பூனையும் என் பிள்ளைங்கன்னா ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளை தான் இருக்கும். கீரியும் பாம்பு என் பிள்ளைனா ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளை தான் இருக்கும். இந்த கீரியும் பாம்பு என் கண்ணுனா ஒரு கண்ணு தான் இருக்கும், ஒரு கண்ணு போயிடும், குருடா போயிடும். அதே மாதிரி தான் தமிழ் தேசியம் திராவிடம்ன்றாப்புல. அப்போ தமிழ் தேசியத்தை ரெண்டு கண்ணுன்னு சொல்லு, இல்லாட்டினா திராவிடத்தை ரெண்டு கண்ணுன்னு சொல்லு. நீ தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, இன்னொரு கண்ணு திராவிடம்னா ஒரு கண்ணு பார்வை போயிடும். அதான் உண்மை. இன்றைக்கி அரசியலுக்கு வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு இன்றைக்கி எனக்கு என்னன்னு படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல. இதுதான் விஜய். இன்றைக்கி நாளைக்கு இந்த பணத்தை போட்டு செலவழித்த இந்த ரசிகர்கள் நாளைக்கு தலையில் துண்டை போட்டு போக போகிறாங்க. அன்றைக்கி விஜய் எனக்கு என்னென்னு கதவை சாத்திட்டு இருக்காப்புல. இவர் விஜய் இன்றைக்கி கட்சி தலைவராக இருக்கும்போதே அவரை போய் பார்க்க முடியல. இனி அவர் முதலமைச்சரானால் அவரை போய் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுதான் உண்மை. இன்றைக்கி தமிழ்நாட்டு ரசிகர்கள் இன்றைக்கி விஜய் மேலே உள்ள ரசிப்பு தன்மையை பார்த்துட்டு அவர் பின்னாடி தொண்டர்களாக வர்றாங்க. விஜய்க்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, அவங்களுடைய தொண்டர்களுக்கும் கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. அதுதான் உண்மை. இதுதான் விஜய்.